இப்போ சிவபுராணம் எந்த முறையில படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிவபுராணம் படிக்கும்போது கடகட கடகடான்னு படிச்சுட்டு போய்கிட்டே இருக்கக்கூடாது. நல்லா நிறுத்தி நிதானமா அந்த பதிகத்தை உள்ளம் உருகி பாராயணம் பண்ணணும். சிவபுராணம் படிக்கிறதுக்கு முன்னாடியும் படிச்சதுக்கு அப்புறமும் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லணும். இத படிக்கிறவங்க தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னும், கேட்கிறவங்க எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு திருச்சிற்றம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த மாதிரி நல்லா நிறுத்தி நிதானமா பாராயணம் பண்ணுங்க. இந்த சிவபுராணம் படிக்கும்போது அங்கங்க கண்ணீர் பெருகும். இத உள்ளன்போடு உருகி பாராயணம் பண்றவங்களுக்கு நிச்சயமா இது கிடைக்கும். உள்ளம் உருகி உண்மையான பக்தியோடு அந்த சிவபுராணத்தை படிக்கும்போது ஒரு வரி படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த வரி படிக்கிறதுக்கு தடுமாறுவோம். அந்த உள்ளம் உருகுதல் அப்படிங்கிறது எப்ப நமக்குள்ள வருதோ.